Primary healthcare institutions which render integrated service delivery.
Peravil பகுதியிலிருந்து கூட உடனடியாக நோயாளர்களை கொண்டு செல்ல முடியாததால 6 மாத காலத்தில் 2 மரணங்கள் நடந்தது. நான் ஒரு வடக்கு மாகாண மருத்துவ பிரச்சனைகளை பேசுகிற பொழுது நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் ஒரு முறை முக்கியமானவர்களை அழைத்து பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று. ஆனால் இன்றைக்கு கிளிநொச்சியில் இருக்கிற சிடிசி ஸ்கேன் இயக்கிறதுக்கான தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் இல்லை. முக்கியமாக இன்றைய ஒரு நல்ல நாள், தமிழர்களுடைய ஆடிப்பிறப்பு நன்னாளில் வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் மருத்துவர் ரமேஷ் பத்திரன் அவர்களே மற்றும் ஏனைய பிரமுகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருநாள். அமைச்சருக்கு ஆடிக்கூழோட வரவேற்றிருக்கணும். நாங்கள் விட்டுட்டோம், எங்களோட நாளை நாங்கள் சொல்ல மறந்துட்டோம், பரவாயில்லை. கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் நினைக்கிறேன் நாங்கள் குறைகளை சொல்கிறோம் அல்லது ஏதாவது பிழைகளை சொல்கிறோம் என்பதெல்லாம் முக்கியம். மிக முக்கியமாக பல பிரச்சனைகள் இருப்பதை நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் ஒரு பிரசன்டேஷன் செய்திருந்தார். அவர் அதில் தேவைகள் என்ன அல்லது எவ்வளவு இருக்குன்னு அப்படி சொல்லாமல் இருக்கிறத சொன்னார். ஆனால் எவ்வளவு தேவை என்றதை, என்னென்னத்தில் தேவை, எங்களுக்கு எவ்வளவு இருக்குன்றதை தெளிவாக அவர் சொல்ல இல்லை என்று நான் நினைக்கிறேன். மிக முக்கியமாக பல வைத்தியசாலைகளில் பல குறைபாடுகள் உண்டு. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு உடனடியாக சாத்தியப்படாதென்றாலும் ஆனால் நீண்ட நாள் கோரிக்கைகள் உண்டு. குறிப்பாக சிடிசி ஸ்கேன் பல வைத்தியசாலைகளில் இருப்பதாக பிரசன்டேஷனில் சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு கிளிநொச்சியில் இருக்கிற சிடிசி ஸ்கேன் இயக்கிறதுக்கான தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் இல்லை, அது இயங்காமல் இருக்குது. அப்படி இல்லை என்றால் வேறு வைத்தியசாலைகளுக்கு தேவை என்றால் அவர்கள் பேஷண்டோட வந்து அவர்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தோடும் வந்து தங்களுக்கான சிடிசி ஸ்கேனையும் எடுத்துட்டு சில வேளைகளில் கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு போகிறார்களே தவிர, ஆனால் கிளிநொச்சி கட்டி இன்னும் அந்த கார்டை கிரியேட் பண்ணப்படலை. இப்போ இன்றைக்கு ஒரு பெரிய அளவான அமௌண்ட்டோட 2000 மில்லியன் ரூபாய் நெதர்லாந்து ப்ராஜெக்டாக கொண்டு வரப்பட்ட, நான் நினைக்கிறேன் அந்த டைம் அது ஸ்டார்ட் பண்ணப்படுற நேரம் கிளிநொச்சியினுடைய எம்எஸ்ஆக டாக்டர் குமரவேல் அவர்கள் இருந்தார். அது ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் அந்த ஒரு திட்டம் வடக்கு மாகாணத்துக்கானதாக இருந்தது. இன்றைக்கும் அப்படி இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற கார்டர்ஸ் அதுக்கு நியமிக்கப்பட்டு இன்னும் செய்வதற்கான எந்த முன்னாயத்தங்களும் செய்யப்படவில்லை. இது ஒரு கிட்டத்தட்ட அந்த கிடைத்திருக்கிற வளத்தை பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது என்பதையும் நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். இதே போல உணர்வல் அங்கேயன் அவர்கள் சொன்னது போலையும் நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். தீவு பகுதி வைத்தியசாலைகளில் பல குறைபாடுகள் இருக்கு. உதாரணத்துக்கு நெடுந்தீவு என்பது ஒரு தனி பிரதேச செயலாளர் பிரிவு இலங்கையில். ஆனால் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் போர்டு இல்லை.
அங்கே இருக்கிற மிந்தி போனால் நேவின்ற உதவியோட ஒரு ஆம்புலன்ஸ் படகுல நோயாளர்களை ஏற்றி இறக்கலாமே தவிர ஆபத்தானவர்களை உடனே மாற்றத்துக்கான உள்ளூர் சேவையும் கூட மிக குறைவு. நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு போன்ற இந்த தீவுகளில் இருக்கிற வைத்தியசாலைகளில் நிரந்தரமான வைத்தியர்கள் கூட அடிக்கடி மாற்றப்படுறாங்க. சில நேரங்களில் வைத்தியர்கள் இல்லை. அதே போல் வடமராட்சி கிழக்கில் இருக்கிற அம்பன் வைத்தியசாலை, சாவகச்சேரியில் இருக்கிற பரணி வைத்தியசாலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் பின்னிலையில் உள்ள பல வைத்தியசாலைகள் மிகப்பெரிய குறைபாடுகளோடு இயங்குகின்றன. சரியான ஒரு ஆவணப்படுத்தல் வேணும், இவற்றுக்கான தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேணும். அண்மையில் வேரவில் பகுதியிலிருந்து கூட உடனடியாக நோயாளர்களை கொண்டு செல்ல முடியாததால 6 மாத காலத்தில் 2 மரணங்கள் நடந்தது. நான் கவர்னருக்கு அது பற்றி கடிதம் எழுதிய பொழுது ஆளுநருடைய பெரிய முயற்சியால் அந்த வீதி உடனடியாக 30 மில்லியன் ரூபாய் செலவுகளில் உடனே செய்யப்பட்டு இப்போ ஓரளவுக்கு அந்த பேஷண்ட்ஸுக்கு ஒரு அவசரம் என்றால் பேஷண்ட்ஸ் உடனே கிளிநொச்சிக்கோ முழங்காவிற்கோ மாற்றப்படுறார்கள். காரணம் அதுக்கு ஆளுநருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும், அவருடைய அந்த பெருமுயற்சி. அதே போல இலங்கையில் இருக்கின்ற பல இடங்களில் தாதியர் குறைபாடு இருக்குதான். ஆனால் இங்கே இருக்கிற தாதியர் குறைபாடு என்பது ஒரு வித்தியாசமானது. டாக்டர்ஸுக்கும் சிலர் இங்கே வர்றார்கள் இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் உங்களோட இடத்துக்கு போகலாம். அதே போல் தாதியர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செய்தால் போகலாம் என்ற அடிப்படைகளில் தாதியர்களுக்குரிய அந்த நியமனம் நிறைய இடங்களில் வேக்கண்டாகவே இருக்கு. அது ஒரு மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த பகுதிகளில். ஆகவே தாதியர்களுடைய குறைபாட்டுக்கு என்ன மெக்கானிசம், என்ன ஒரு பொறிமுறையை எவ்வாறு உருவாக்குறது? அதே போலதான் தாதிய குறைபாடு போல தொண்டர்கள், இப்போ மிட்வாயும் அட்டெண்டன்ஸ் போன்றவர்களுடைய குறைபாடுகளும் மிகப்பெரிய அளவில் இருக்கு. உதாரணத்துக்கு சிற்றூழியர்கள் பல இடங்களில் பல வைத்தியசாலைகளுக்கான சிற்றூழியர்கள் இல்லாத குறைபாடு மிகப்பெரிய அளவில் காணப்படும். அப்ப எப்படி அந்த வைத்தியசாலைகளை கொண்டு இயக்கிறது? ஏற்கனவே கௌரவ ஆனரபிள் மினிஸ்டர், ஏற்கனவே நான் நினைக்கிறேன் தொண்டர்களாக இருந்தவர்களுக்கு நியமனம் வழங்குவதற்கான நேர்முகம் நடந்தது. ஆனால் நேர்முகம் நடந்து அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படலை. அப்போ அவர்களுக்கு நேர்முகம் நடத்தி காலம் 2019ஆம் ஆண்டுல கோல் பண்ணப்பட்டு நேர்முகம் நடந்தது. இன்றைக்கு 2024 ஆகியும் அவர்களுக்கான நியமனம் வழங்கப்படவில்லை. அந்த நியமனங்கள் வழங்கப்பட்டாலே ஓரளவுக்கு இந்த ஆளணிகளில் இருக்கிற விஷயங்களை நாங்கள் ஓரளவுக்காவது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு கொண்டு வரலாம். ஆகவே நிறைந்த அளவான தேவைகள் இருக்குது. நான் நினைக்கிறேன் பல தடவைகள் பாராளுமன்றத்துக்கு நான் 2010ஆம் ஆண்டு வந்த பொழுது நானும் நீங்களும் பக்கத்து பக்கத்து ஆசனங்கள், அதில் ஏற்பட்ட ஒரு நட்பு இன்றைக்கும் அந்த நண்பர்களாக இருக்கிறோம்.
நான் நினைக்கிறேன் நீங்கள் ஓரளவுக்கு கரிசனை கொள்றீங்கள். நான் அண்மையிலையும் நான் ஒரு வடக்கு மாகாண மருத்துவ பிரச்சனைகளை பேசுகிற பொழுது நீங்கள் சொன்னீங்கள், நாங்கள் ஒரு முறை முக்கியமானவர்களை அழைத்து பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று. அதே போல மாவட்ட ரீதியான வைத்தியசாலைகள் பிரச்சனைகள், அண்மையில் கனடா நாட்டிலிருந்து என்னுடைய நண்பர் செந்தில்குமரன் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க jaffna ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 4 கோடி ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணம், மல்லாவி வைத்தியசாலை, முல்லைத்தீவு வைத்தியசாலை, சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அவர் தன்னுடைய உதவிகளை செய்திருந்தார். அவர் இன்றைக்கு நேற்றில் பல நாட்களாக இந்த பணிகளை ஆற்றி வாரார். இப்படி பல பேர் இப்போ சாவகச்சேரியில் இருக்கிற தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் நிறைந்த அளவில் அந்த வைத்தியசாலைக்காகவும் மருத்துவத்துக்காகவும் உதவுகிறார்கள். அவை புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற டயஸ்போரா தமிழர்கள் செய்கிற அளவுக்கு நாங்கள் அவர்களை ஊக்கப்படுத்துறதாக இருந்தால் சில நியமனங்கள், உத்தியோகத்தர்களுடைய அளவுகள் கூட்டப்பட வேண்டும். அதை நான் நினைக்கிறேன் அதிகமான கரிசனை கொள்வீங்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய பதிவுகளை செய்கிறேன். குறிப்பாக நான் நினைக்கிறேன், நான் பேசுகிற மொழி உங்களுக்கு விளங்காமல் இருந்தால் இந்த ரெக்கார்டை எடுத்து திரும்ப ஒரு முறை நீங்கள் அதை கேட்டென்றாலும் இந்த விஷயத்தில் கவனம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Primary healthcare institutions which render integrated service delivery. The care for NCDs, care for elderly, care for cancers, palliative care.